Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சிறுவர்களை தேடி நாடு முழுவதும் நடந்த தேடுதல் நடவடிக்கை. ஊழல் குற்றச்சாட்டு குறித்து மைத்திரி விளக்கம். நாணயத்தாள்களை பயன்படுத்தும் மக்களுக்கான அறிவுறுத்தல். தாயும் மகளும் வெட்டி கொலை, அனுராதபுரத்தில் கொடூரம். முதலாவது பயணத்தை ஆரம்பித்த இலங்கையின் புதிய விமானம். யாழில் மின்கம்பத்துடன் மோதிய உளவு இயந்திரம். மலையக பகுதிகளில் பயணிக்கும் சாரதிகளுக்கு விடுக்கப்பட்ட முக்கிய அறிவுறுத்தல். இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தில் மோதி கோர விபத்தில் சிக்கிய முச்சக்கர வண்டி ஒருவர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். யாசகம் கேட்டல் மற்றும் பொருட்கள் விற்பனையில் ஈடுபடும் சிறுவர்களை தேடி நாடளாவிய ரீதியில் விசேட தேடுதல் நடவடிக்கை ஒன்றை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். குறித்த தேடுதல் நடவடிக்கை கடந்த வியாழக்கிழமை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பு வடக்கு, கொழும்பு தெற்கு, மத்திய கொழும்பு, நுகேகொடை, கம்பகா, பாணந்துறை, களனி, நீர்கொழும்பு, கல்கிசை, களுத்துறை, தங்காலை, அனுராதபுரம், கண்டி, குருநாகல், சிலாபம், ரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தறை ஆகிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளிலேயே இந்த தேடுதல் நடவடிக்கை நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது இருபத்தி ஒரு சிறுவர்கள் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் தற்போது போலீஸ் பாதுகாப்பில் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊழல் மோசடி குற்றச்சாட்டு குறித்து முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன விளக்கம் அளித்துள்ளார். அனுராதபுரம் எப்பாவள பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் உப தலைவரினால் நிதி குற்றவியல் விசாரணை பிரிவில் செய்யப்பட்ட முறைப்பாடு குறித்து ஜனாதிபதி மைத்திரிபால அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த முறைப்பாடு முற்றிலும் பொய்யான போலி தகவல்கள் அடங்கியது என முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவினால் பலநோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கு சொந்தமான காணியில் கட்டடம் ஒன்றை நிர்மாணித்தல் தொடர்பில் இரண்டு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்ததாக முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் உபதலைவரினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. எனினும் முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் பொய்யானவை என மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். முறைப்பாடு குறித்த எந்த ஒரு விசாரணைகளையும் எதிர்கொள்ள தயார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தாம் எந்த ஒரு ஊழல் மோசடிகளிலும் ஈடுபடவில்லை எனவும் நட்பேருக்கு களங்கம் ஏற்படுத்தும் முயற்சியை வன்மையாக கண்டிப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
கண்டி கதரலியத்த பகுதியில் போலி நாணயத்தாள்கள் வைத்திருந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக நேற்று மதியம் போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் நடத்தப்பட்ட விசாரணையின் போது சந்தேக நபர் ஒருவர் கைதாகியுள்ளார். சம்பவம் தொடர்பில் கண்டி உடுவாவியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய சந்தேக நபரே சிக்கியுள்ளார். ஹதர்லியத்த பகுதியில் உள்ள கடையொன்றுக்கு வந்த நபருக்கு போலியான ஐயாயிரம் ரூபாய் நோட்டு வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணையின் போதே சந்தேக நபர் கைதாகியுள்ளதுடன் அவரிடமிருந்து மூன்று போலியான ஐயாயிரம் ரூபாய் நோட்டுகள், இரண்டு போலியான ஐநூறு ரூபாய் நோட்டுகள் மற்றும் இரண்டு போலியான நூறு ரூபாய் நோட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. மேலும் சந்தேக நபரின் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையின் போது போலி ஐம்பது ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்பட்ட ஒன்பது காகித துண்டுகள், போலி நூறு ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்பட்ட நான்கு காகித துண்டுகள், போலி ஐநூறு ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்பட்ட நான்கு காகித துண்டுகள் மற்றும் போலி ஐயாயிரம் ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்பட்ட ஆறு காகித துண்டுகள் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டன. கேதரலியத்த போலீசார் இது குறித்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அத்துடன் நாணயத்தாள்களை பயன்படுத்தும் பொதுமக்கள் இவ்வாறான போலி நாணயத்தாள்கள் தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. வீட்டில் தனியாக வசித்து வந்த தாயும் மகளும் கூரிய ஆயுதங்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொடூர சம்பவம் அனுராதபுரம் கலன் பிந்துனுவ பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடைய தாயும் இருபத்தி மூன்று வயதுடைய மகனுமே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். மேற்படி இருவரின் சடலங்களும் வீட்டிலிருந்து நேற்று காலை மீட்கப்பட்டுள்ளன. கொலைக்கு பயன்படுத்திய கூரிய ஆயுதங்களையும் வீட்டிலிருந்து போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கொலை சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். கொலையாளிகள் என சந்தேகிக்கப்படும் அயல் வீட்டின் உரிமையாளர் உட்பட மூவரை கைது செய்துள்ள போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பிரான்சிடம் ஸ்ரீலங்கன் விமான சேவையால் புதிதாக வாங்கப்பட்ட Airbus A three hundred thirty two hundred விமானம் இன்று மாலைதீவில் உள்ள மாலே சர்வதேச விமான நிலையத்துக்கு தனது முதல் விமான பயணத்தை முன்னெடுத்திருந்தது. கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி எட்டு மணிக்கு விமானம் புறப்பட்டதாக ஸ்ரீலங்கன் விமான சேவையின் நிறுவன தொடர்பு தலைவர் தீபால் பெரேரா தெரிவித்தார். இந்த விமானம் இன்று மாலே சர்வதேச விமான நிலையத்திலும் தரையிறங்க திட்டமிடப்பட்டுள்ளது. கடந்த நான்காம் தேதி பிரான்சிலிருந்து கொண்டுவரப்பட்ட குறித்த விமானத்தின் பதிவு உட்பட பல முக்கியமான சர்வதேச சம்பிரதாயங்களை முடித்த பின்னர் விமானம் அதன் முதல் விமான பயணமாக கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து மாலே நோக்கி புறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் இன்று உளவு இயந்திரம் ஒன்று மின்கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வர்த்தக ஸ்தாபனம் ஒன்றுக்கு சொந்தமான உளவு இயந்திரம் ஒன்று வாடிக்கையாளர் ஒருவருக்கு பொருட்களை ஏற்றிச் சென்றுள்ளது. இதன்போது வீதியின் குறுக்கே மாடு பாய்ந்ததால் வேகக்கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் இருந்த மின்கம்பத்துடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது மின்கம்பமானது உளவு இயந்திரத்தின் மீது விழுந்துள்ள நிலையில் சாரதி எந்தவிதமான காயங்களுமின்றி உயிர் தப்பியுள்ளார். இந்நிலையில் சேதமடைந்த மின்சார இணைப்பினை சரி செய்யவும் நடவடிக்கையில் வட்டுக்கோட்டை மின்சார சபையினர் ஈடுபட்டு வருகின்றனர். ஹட்டன் கொழும்பு மற்றும் ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் மண்மேடு சரிந்து விழும் அபாயம் உள்ளதால் குறித்த வீதியூடாக பயணிக்கும் சாரதிகள் அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மத்திய மலைநாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலையை தொடர்ந்து அங்குள்ள நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி காசல்டி மற்றும் அவுசாக்கல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமானது வான்பாயும் அளவை எட்டியுள்ளதாக குறித்த நீர்த்தேக்கங்களில் பொறுப்பான பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதேபோல நாட்டின் பல பகுதிகளில் காற்று மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். அத்துடன் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும். இரத்தினபுரியில் குருவிட்ட கதன்கொட பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று முச்சக்கர வண்டியொன்றும் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் படுகாயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.